எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான விதைப்பு தான் விதைக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை இஞ்சிங்க. அதிக மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த கொல்லிமலை இஞ்சி நமக்கு கிடச்சி ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு. அதை அந்த கவரில் போட்டு பேக் பண்ணி வச்சுருந்தேன். எந்த அளவுக்கு அழகாக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இது கேரளாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மானாவாரியாக விளையக்கூடிய ஒரு பயிர் தான். இதுக்கு மெயின்டெனன்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. இது கேரளாவில் பயிரிட்டு கேரளாக்காரங்களே இதை நிறைய யூஸ் பண்ணுறாங்கங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப இது வர்றதில்லை. இதில் பார்த்திங்கன்னா ஃபைபர் சத்து நிறையா இருக்குங்க. இதில் வந்து காட்டு நிறையா இருக்கும். அதாவது இஞ்சிலே ஒரு காரம் இருக்கு இல்லையா, அந்த காரம் பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப இருக்கும். இந்த இஞ்சி பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக விளையக்கூடிய இஞ்சி. இந்த இஞ்சி பார்த்திங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறை தான் அறுவடை பண்ணி எடுப்பாங்க. என்கிட்ட இந்த இஞ்சி வந்து ரெண்டு மாதம் ஆச்சுங்க. நான் மறந்தே மறந்துட்டேன். இப்போ தான் இதை நடவு பண்ணுறேன். ஒரு வருஷம் கழித்து தான் இதை நம்ம அறுவடை பண்ணி எடுக்க முடியும். அதிக மருத்துவ குணங்கள் மிகுந்த இந்த இஞ்சி என் மாடி தோட்டத்தில் நான் வளர்க்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. இந்த மாதிரி நம்ம அரிய விதைகள், அரிய கிழங்குகள், அரிய வகை காய்கறிகள்லாம் வளர்க்குறதுல மாடி தோட்டம் வச்சுருந்தா ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிக மருத்துவ குணங்கள் உள்ள, அதிக நார் சத்து உள்ள இந்த இஞ்சியை வளர்த்து அறுவடை பண்ணி அடுத்த வருஷம் கண்டிப்பாக அறுவடை பண்ணுவேன். அந்த வீடியோ உங்களுக்கு நான் கண்டிப்பாக போடுறேங்க. இஞ்சி நடவு பண்ணுறதுக்கு மண் பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்கணும். அப்போ தான் அதோடய வேர்கள் சீக்கிரமாக பரவி நமக்கு நிறைய இஞ்சி வைக்குங்க. இந்த பாருங்கள், நான் நடவு பண்ணி தண்ணி ஊற்றினேன். தண்ணி ஊற்றின பிறகு பார்த்திங்கன்னா அந்த தண்ணி எந்த அளவுக்கு அழகாக உள்ளே உறிஞ்சிருது பாருங்கள். இந்த மாதிரி தான் தண்ணி உறிஞ்சி வெளியே வரணும். இந்த மாதிரி மண் கலவை வச்சு இந்த இஞ்சியை நடவு பண்ணால் நமக்கு நிறைய அறுவடை கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.